நம்முடைய எண்ணங்கள் படி தேவன் நம்மை நடத்துவது இல்லை. வாசிங்க வேத புஸ்தகத்தை திறந்து 1 ராஜாக்களுடைய புஸ்தகம் 17வது அதிகாரம் 13வது வசனத்தை வாசிங்க.
அப்பொழுது எலியா அவளை பார்த்து, பயப்படாதே, நீ போய் உன் வார்த்தையின்படி ஆயத்தப்படுத்து.
ஆமென். ஆமென்.
ஆனாலும் முதலில் அதிலே எனக்கு ஒரு சிறிய அடையை பண்ணி என்னிடத்தில் கொண்டு வா, பின்பு உனக்கும் உன் குமாரனுக்கும் பண்ணலாம்.
சரி, இப்ப இந்த சம்பவம் எல்லாருக்கும் சந்தோஷம். அப்பா, எலியாவை பரலோகத்தின் தேவன் எப்படி நடத்துறார். அன்னைக்கு ஒரு நாள் பார்த்தேன், எலியாவுக்கு பசி வந்த உடனே ஒரு காகத்திட்ட, அதுவும் திருடன், அவன் கையில் அடைய கொடுத்து அனுப்புனார். எலியாவை என்ன மாதிரி நேசிக்கிறார். அப்படித்தானே நீ நினைச்சிட்டு இருக்கிற? உண்மைதான். உன் எண்ணத்துக்கு அப்படித்தான். நம்ம எல்லாம் அப்படித்தான் நினைப்போம். சுயநலம் நம்மகிட்ட அதிகம். ஆனா உண்மையா சொல்றேன், எலியாவை போஷிக்கிறதுக்கு அல்ல தேவன் எலியாவை விதவையின் வீட்டுக்கு அனுப்பினது. இதை நீங்க அறியணும் முதல்ல. புத்தி இல்லாதவன் இப்படிதான் சொல்லிட்டு இருப்பான். நமக்கு புத்தி வேணும். ஒரு குடும்பம், ஒரு தாயும் ஒரு பிள்ளையும் செத்து சாப்பிட்டுட்டு செத்து போக போறவனுடைய பங்கு போட்டு வாங்குறானே, இவன் உண்மையிலே தேவ மனுஷனா? இல்ல. தேவன் அப்ப அவனை எதற்காக அனுப்பினார்? இதை அறியணும் முதல்ல. அதுக்கு முன்னாடி கொஞ்சம் போயிட்டு வருவோமா? வாசிங்க 9வது வசனத்திலிருந்து 12வது வசனம் வரைக்கும்.
நீ எழுந்து சீதோனுக்கு அடுத்த சாரிபாத் ஊருக்கு போய் அங்கே தங்கியிரு.
ஆமென்.
உன்னை பராமரிக்கும்படி அங்கே இருக்கிற ஒரு விதவைக்கு கட்டளையிட்டேன் என்றார்.
ஆமென். நல்லா பார்த்துக்கிடுங்க. ஆனா விதவைட்ட ஒண்ணுமே சொல்லல. விதவைக்கு கட்டளையிட்டேன்னு சொன்னார். ஆனா விதவைட்ட போய் தேவன் சொன்னாரா? இல்லையே. அவளுக்கு இந்த மேட்டரே தெரியாது. வாசி.
அப்படி அவன் எழுந்து சாரிபாத்துக்கு போனான். அந்த பட்டணத்தில் ஒலிமுக வாசலுக்கு அவன் வந்தபோது அங்கே ஒரு விதவை விறகு பொறுக்கி கொண்டிருந்தாள்.
ஆமென்.
அவன் அவளை பார்த்து கூப்பிட்டு, நான் குடிக்கிறதுக்கு கொஞ்சம் தண்ணீர் ஒரு பாத்திரத்தில் எனக்கு கொண்டு வா என்றான்.
ஏன்னா இந்த மேட்டர் எலியாவுக்கு தெரியாது. தேவன் சொல்லி அனுப்பினார் எலியாட்ட, நீ போ, நான் அவள்கிட்ட சொல்லி இருக்கிறேன், நீ போ, உன்னை பராமரிப்பான்னு சொல்லி இருக்கிறேன். ரைட், வாசிங்க.
கொண்டு வர அவள் போகிற போது அவன் அவளை நோக்கி கூப்பிட்டு, கொஞ்சம் அப்பம் உன் கையில் எனக்கு கொண்டு வா என்றான்.
ஆமென்.
அதற்கு அவள் பானையில் ஒருபிடி மாவும் கலசத்தில் கொஞ்சம்.
அவ தன்னுடைய உண்மையை சொல்றா. ஐயா, எங்க தேசத்துல பஞ்சம், என் கலசத்துல கொஞ்சம் மாவு இருக்குது, என்கிட்ட கொஞ்சோல எண்ணெய் இருக்குது, இதுக்கு மிஞ்சி மிஞ்சி போனா ஒரு அடை இல்ல ஒன்றரை அடை செய்யலாம். அதை செஞ்சு நானும் என் பிள்ளையாண்டானும் சாப்பிட்டுட்டு செத்து போலான் இருக்கிறோம். இப்ப இந்த மனுஷன் கேட்கிறாரு, நல்லது, நீ உண்மையை பேசுனா நல்லது, ஆனா போய் நீ அடைய செய்ய, ஆனா அந்த அடையில முதல்ல எனக்கு ஒண்ணு செஞ்சு கொண்டு வான்னார்.
இப்ப அந்த அம்மா தேவ மனுஷனை எந்த அளவுக்கு நம்புறா, இதுதான் நம்பிக்கை. இங்கதான் விஷயம். இப்ப இவள் தான் செத்தாலும் பரவாயில்லை, தன் குழந்தை செத்தாலும் பரவாயில்லை என்கின்ற எண்ணத்தினுடைய ஊடாய் அவள் கடந்து வந்து தன்னுடைய கலசத்தில் இருந்த மாவிலும் எண்ணெயிலும் முதல்ல அடை செய்து எலியாவுக்கு கொடுக்கிறார். ஏன்னா என் தேவனுக்கு ஒன்னு ஆசீர்வதிக்கிறது தான் என் தேவனுக்கு பிடிக்கும். ஆனா உன் மனநிலை என்னன்னு தான் பார்த்து தான் ஆசீர்வதிப்பார், சும்மா ஆசீர்வதிக்க மாட்டார். உனக்கு புரியல? அவர் எலியாவை கொண்டு விதவையும் பிள்ளையும் பாதுகாத்தார். இதுதான் உண்மை. உனக்கு பைபிள் தெரியாது, என்ன பண்றது? சத்தியம் வேற. என் தேவனை நம்புகிற பிள்ளைகளை தேவன் ஒரு நாளும் கைவிட மாட்டார். ஆனா அவர்களை சோதித்து பார்த்து தான் அவர் ஆசீர்வதிப்பார். அதை மட்டும் மறந்துடார். இப்ப சாகும் தருவாயில் இருக்கும் அந்த விதவையை போஷிக்கிறது என் தேவனுடைய விருப்பம். அதற்காக எலியாவை அனுப்பி அவளை சோதித்து பார்க்கிறார். இவ சாகும் தருவாயில இருக்கிற இந்த ஆகாரத்தை ஊழியக்காரனுக்கு கொடுப்பாளா, கொடுக்க மாட்டாளா, இல்ல தனக்குன்னு வச்சிருப்பாளா? இதுதான் தேவனுடைய பரிசோதனை கட்டம். இப்ப விதவை என்ன செய்யறான்னா, எனக்கு இல்லைனாலும் பரவாயில்ல, தேவ மனுஷன் வந்திருக்கிறார், கொடுத்துருவோம். அவளுடைய எண்ணம் அவளை ஆசீர்வதித்தது. அவளுடைய எண்ணம் அவளை உயர்த்தியது. அவளுடைய எண்ணம் அவளையும் பிள்ளையையும் உயிரை பாதுகாத்தது. இதை நீ முதல்ல மறக்க கூடாது. அல்லேலூயா. எலியாவை பாதுகாக்க இல்ல, மறுபடியும் சொல்றேன், எலியாவை பாதுகாக்கணும்னா காகம் இருக்கு. அல்லேலூயா. அது காகத்திட்ட கொடுத்து அனுப்பிடுவார், எங்க யாரும் தேவையில்லை. ஏன்னா ஒரு தடவை அனுபவம் இருக்கு அவருக்கு, காகத்தை கொண்டு போஷித்தார், அனுபவம் இருக்கு. இப்ப ஏன் இந்த விதவைக்கு வீட்டில் அனுப்பினார் அப்படின்னா, விதவையை போஷிக்கணும். நான் சொல்ற வார்த்தையை சரியா கேட்டுக்கிடுங்க. உன்னை ஆசீர்வதிக்க வேண்டும் என்று சொல்லி நீ விரும்பினா தேவ சத்தத்திற்கு நீ செவி கொடுத்தாகணும். அல்லேலூயா. தேவனுக்கு கொடுத்துக்கிட்டு ஒருத்தனும் கடைக்காரனா இருக்க மாட்டான். தேவனுக்கு கொடுக்கிறவன் ஆசீர்வதிக்கப்படுவான். இதை அறிகிறதுக்காகத்தான் இப்ப இந்த விதவையின் வீடை வைத்திருக்கிறார் தேவன். அல்லேலூயா. விதவை எப்படியாவது போஷிக்கணுமே, விதவை எப்படியாவது ஆசீர்வதிக்கணுமே. விதவையும் மகனும் மரண அவஸ்தையில் இருக்கிறார்களே, இவர்களுடைய மரண அவஸ்தையிலிருந்து இவர்களை விடுபடப்பட வேண்டுமானால் இவர்களை சோதிச்சு பார்க்கணும். சும்மா தரமாட்டார் ஐயா. என்ன ஆசீர்வதிக்கணும்னா என்ன சோதிச்சு பார்ப்பார். ஒன்னு ஆசீர்வதிக்கணும்னா உன்னை சோதிச்சு பார்ப்பார். சோதனையில் ஜெயிச்சா மட்டும்தான் தேவன் தருவார். இல்லை உன் கையின் பிரயாசம் உனக்கு கிடைக்கும். தேவன் தர வேண்டுமானால் உன்னை சோதித்து பார்ப்பார். அல்லேலூயா. இப்ப விதவையை சோதிச்சு பார்த்த நேரத்துல விதவை பாஸ் ஆயிட்டா.
பரீட்சையில பாஸ் ஆயிட்டா. வாசிங்க 14ல இருந்து 16 வரைக்கும்.
யா தேசத்தின் மேல் மழையை கட்டளையிடும் நாள் மட்டும் பானையில் மா செலவழிந்து போவதும் இல்லை,
நாள் மட்டும் நல்ல கேளுங்க, பானையில் மாவு செலவழிந்து போகவும் இல்லை,
கலசத்தில் எண்ணெய் குறைந்து போவதும் இல்லை என்று.
கலசத்தில் எண்ணெய் குறைந்து போகவும் இல்லை. ஒரு அல்லேலூயா சொல்லலாமா?
அல்லேலூயா.
அல்லேலூயா. ஏன்? பரிசோதிச்சு பார்த்ததுல, பரீட்சை வச்சதுல, பரீட்சையில அவ ஜெயிச்சிட்டான். ஜெயிச்சதுனால தேவன் அவளையும் அவள் குடும்பத்தையும் அந்த தேசம் முழுவதும் பஞ்சத்தில் கஷ்டப்பட்டு மரணத்திற்குள்ளாக கடந்து போன போது இந்த விதவையும் விதவையினுடைய குழந்தையும் பரலோகத்தின் தேவன் பாதுகாத்தார். அல்லேலூயா, அல்லேலூயா. இந்த அனுபவத்தினுடைய ஊடாய் நீயும் நானும் கடந்து போனால் நமக்கு ஆசீர்வாதம், நமக்கு விடுதலை, நமக்கு ரட்சிப்பு, நாம் அவருடைய சமூகத்தில் கடந்து போக முடியும். அல்லேலூயா. இந்த உலகத்தில் ஒரு பஞ்சகாலம் வரப்போகிறது, ஒரு உபத்திரவ காலம் வரப்போகிறது. அந்த உபத்திரவ காலத்தில் நீ தப்பித்துக் கொள்ள வேண்டுமானால் இப்ப உன்னை சோதிச்சு பார்க்கிற நேரம் நீ அதுல ஜெயிக்கணும். ஜெயிக்கல அப்படின்னா நீ தோத்துருவ, அவ்வளவுதான், நீ அழிஞ்சிருவ. அல்லேலூயா. எனக்கு தெரிஞ்சு அந்த விதவையினுடைய தேசத்தில் அத்தனை ஜனங்களும் அந்த பஞ்சத்தில் அடிபட்டு கடந்து போன போது பரலோகத்தின் தேவன் அந்த விதவையும் குழந்தையும் ஆசீர்வதிப்பதற்கு காரணம் அவளுடைய மனசு, அவளுடைய எண்ணம். தேவனுடைய மனுஷன், இது தேவனுடைய காரியம், இந்த தேவனுடைய காரியத்தை நான் உண்மையும் உத்தமமாக செய்வேனே, ஆனால் தேவன் என்னை ஆசீர்வதிப்பார் என்கின்ற எண்ணம் ஒருவேளை கடந்து வந்திருக்கலாம். இல்லது எனக்கு கிடைத்தாலும் கிடைக்காவிட்டாலும் பரவாயில்லை, நான் தேவனுடைய மனுஷனுக்கு நான் கொடுப்பேன் என்கின்ற எண்ணம் அவளிடத்தில் வந்திருக்கலாம். ரெண்டில் எதுவோ ஒன்று. ஆனால் அவள் ஆசீர்வதிக்கப்பட்டாள். அல்லேலூயா. அதனாலதான் பரலோகத்தின் தேவன் இன்றைக்கு உன்னை பார்த்து சொல்றார், ரூத்தை மணவாளன் கண்டு கொண்டது போல மணவாளனாகிய யாஷுவா உன்னை காணணும். அல்லேலூயா. அவர் உனக்கு வேண்டியதை செய்யணும்னா உனக்கு ஒரு பரிசோதனை கட்ட கண்டிப்பா உண்டு. நாம ஜெயிக்கணுங்க. என் தேவனுடைய பிள்ளைகள் அத்தனை பேரும் ஜெயிக்க பிறந்தவர்கள். முதல்ல பாவத்தை ஜெயிக்கணும். ரெண்டாவது பாவத்தின் அதிபதியாகிய பிசாசை ஜெயிக்கணும். மூணாவது பாவத்தினுடைய கிரியாய் இருக்கிற நம்முடைய சரீரத்தினுடைய மாம்ச இச்சைகளை ஜெயிக்கணும். இதை ஜெயிக்கல உன்னால ஒண்ணு நடக்காது. அல்லேலூயா. எனக்கு சில விஷயங்கள் தோணும், என்னதான் நடக்குது பார்ப்போமே, அதுல ஜெயிச்சுப்போமே அப்படின்னு யோசித்து பார்ப்பேன். உண்மையிலே தேவன் எனக்கு சில விஷயங்களை கரெக்டாக செய்கிறார். நான் ஜெயிப்பதற்கு என் தேவன் எனக்கு முன்னின்னு சில காரியங்களை நடத்துகிறார். நான் என்ன நினைக்கிறேனோ அதை எனக்கு செய்து முடிக்க அவர் வல்லமையுள்ள தேவனாயிருக்கிறார். அல்லேலூயா, அல்லேலூயா. எனக்கு செய்கிற தேவன் உனக்கு செய்ய மாட்டார். என்னை காட்டிலும் உன்னை அதிகமாக நேசிக்கிறார்.
நான் வேதத்தை கற்றிருக்கிறேன், வேதத்தினுடைய ஆழங்களை பரலோகத்தின் தேவன் எனக்கு போதித்து கொடுத்திருக்கிறார், ஆனபடினால் நான் அவரை நேசிக்கிறேன். நீ அந்த அளவுக்கு அறிவில்லை வேதத்தில். ஆனபடினால் நீ அவரை நேசிப்பதோட அவர் உன்னை அதிகமாக நேசிக்கிறார். அந்த நேசத்துக்கு நீ பாத்திரவானாக இருந்தால் பரலோகத்தின் தேவன் இந்த விதவைக்கு செய்ததை உனக்கும் செய்வார். அல்லேலூயா. அப்ப உன்னை விதவையாய் பார்க்க மாட்டார், மணவாட்டியாய் பார்ப்பார். அல்லேலூயா. விதவைன்ற ஸ்தானம் உன்னை விட்டு போயிரும், மணவாட்டின்ற ஸ்தானம் உனக்கு வந்துடும். ஏன் அப்படின்னா, அந்நாளில் 7 ஸ்திரீகள் ஒரு புருஷனை பிடித்துக்கொண்டு, ஒரு புருஷனை பிடித்துக்கொண்டு, 7 ஸ்திரீகள் ஒரு புருஷனை பிடித்துக்கொண்டு தங்களுடைய சொந்த ஆகாரத்தை புசித்து சொந்த வஸ்திரத்தை உடுத்தி தன்னுடைய நிந்தை நீங்க அவனுடைய பேரை மட்டும் சொல்லுவான். வேதத்தின்படி அவள் ஒரு விதவை. அதனால அந்த புருஷனை விட்டுட்டு மேசியாவுக்குள்ள கடந்து வரணும். ஒரு நாள் உங்களுக்கு தெரியும்ல, ஒரு பாவியான ஒரு விபச்சார ஸ்திரியை பார்த்து, உனக்கு தண்ணி தானே வேணும், நான் தரேன். அவ கேட்டா, நான் இந்த கிணத்துக்கு வராமல் இருக்கிறேன், எனக்கு தண்ணியை கொடுத்துரும் அப்படின்னு கேட்டான். அப்ப யாசுவா சொன்னார், நான் உனக்கு தண்ணி தரேன், ஆனா ஒரு கண்டிஷன். அதான் சொல்றேன்ல, எப்பவுமே டைரக்டா யாரையும் எந்த காரியத்தையும் கொடுக்க மாட்டார். அப்புறம் தண்ணி கேட்டாருங்க, தண்ணிக்கு கூட சொல்றாரு, உனக்கு தண்ணி தானே வேணும், உன் புருஷனை கூட்டிட்டு வா, தண்ணி தரேன். அவ சொல்ற, எனக்கு புருஷன் இல்லை. நீ சொன்னது உண்மைதான், உனக்கு இதுக்கு முன்னாடி 6 புருஷர்கள் இருந்தார்கள், 6 பேரும் புருஷன் இல்லை. அப்ப 7வது புருஷன் நான், என்னை ஏத்துக்கோ அப்படின்றாரு. என்னை உன்னுடைய மணவாளனாக ஏற்றுக்கொண்டால் நான் உனக்கு என்னுடைய ஜீவ தண்ணீரை தருகிறேன். நம்ம எதையும் செய்ய மாட்டோம், ஆண்டவரே தாரும் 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 தாரும். இல்ல, அதான் சொன்னேன்ல, இந்த பலிப்பீடம் வித்தியாசமான ஒரு பலிப்பீடம். இது சும்மா கள்ளக்கள்ள ஆசீர்வாதத்தை எல்லாம் கொடுக்காது. சரியா? நல்லா புரிஞ்சுடுங்க. அந்த அம்மா அங்கே சொல்றாங்க, இல்ல 5 புருஷன், 6 புருஷன் தான். ஏன்னா 4 பேர் போயிட்டான், ஒருத்தன் இருக்கான், அப்ப 5 தானே, 5 புருஷன் தான். சாரி, 6 புருஷன். சரியா? ஆனா மேசியா 7வது புருஷன், எனக்கு அதுதான் வேணும். அதுக்கு முன்னாடி எத்தனை பேர் வேணாலும் இருந்துட்டு போட்டோம். ஆமென். 7வது புருஷன் மேசியா, நீ அவரை ஏத்துக்க தயாரா? தயாரா? இந்த பக்கம் இருக்கிறாங்க என்ன நினைக்கிறாங்கன்னா, நாங்களே புருஷர்கள், எங்களுக்கு ஒரு புருஷனா? இந்த பக்கம் இருக்கிறவங்க எங்களுக்கு தான் ஆல்ரெடி புருஷன் இருக்கிறாங்க, இருந்துட்டு போட்டோம். ஆனா என்ன புருஷனை ஏத்துக்குவியா அப்படிதான் அவர் கேட்கிறார். ஏன்னா இங்க ஆண் என்றும் இல்லை, பெண் என்றும் இல்லை. இங்க பெண்கள் இந்த பக்கம், ஆண்கள் இந்த பக்கம் இருக்கிறீங்க. ஆனா அங்க அவருடைய சமூகத்தில் ஆண் என்றும் இல்லை, பெண் என்றும் இல்லை. அல்லேலூயா. ஆண் என்றும் பெண் என்றும் இல்லாமல் நாம் எல்லாரும் ஸ்திரீகளாக இருக்கிறோம். அதுவும் புத்தியுள்ள கன்னிகளாக இருக்க வேண்டும் என்பது யாவுடைய விருப்பம். அல்லேலூயா. நான் அந்த விஷயத்துக்குள்ள தான் போறேன், நல்லா புரிஞ்சுடுங்க. இப்போ தேவன் விரும்புகிற காரியம், குணசாலியான ஸ்திரீயை மாறணும்னா நீ என்ன செய்யணும்? மணவாளனை கண்டு கொள்ளணும். மணவாளனுடைய சத்தத்திற்கு செவி கொடுக்கணும். அல்லேலூயா.